வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் காண இருப்பது பார்த்தீங்கன்னா ரூபாய் 2500 விலையில் தரமான வாஷிங் மிஷின் ஒரு வருட உத்தரவாதத்துடன் கோவையில் வாங்குவது எப்படி? அதாவது எல்லாருக்கும் ஏழை மக்களுக்கு பயன் தர வகையில் கோவையை சார்ந்த ஒரு நிறுவனம் ரூபாய் 2500 விலைக்கு வாஷிங் மிஷின் தயார் பண்ணி விற்றுக்கிட்டு வராங்க. இந்த நியூஸ் புதிய தலைமுறையில் வந்தது. அதோட வீடியோவும் இதில் இணைத்துள்ளேன். கொஞ்ச நாழி தான் ஓடும். இதுதான் அந்த மிஷின். இது இந்த கம்பெனி தான் இது. பாருங்கள், இதோட விலை தான் ரூபாய் 2500 ப்ளஸ் GST. இதோட ஃபோன் நம்பர் இந்த வீடியோவோட இறுதியில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க தொடர்பு கொண்டு வாங்கி கொள்ளலாம். நல்ல தரமான வாஷிங் மிஷினுங்க. ஒரு வருடம் உத்தரவாதம் தராங்க. 2500 ரூபாய்க்கு யாரும் தரமாட்டாங்க. 6 கிலோ வரைக்கும் வாஷ் பண்ணிக்கலாம். டோட்டல் வெயிட்டு 10.5 கிலோ அந்த மிஷினோட வெயிட்டு. ஒரு வருஷம் வாரண்டி தராங்க. 2500 ரூபா ப்ளஸ் GST டேக்ஸுங்க. இதுதாங்க இதில் முக்கியமானது. இந்த தேவி லக்ஷ்மி வாஷிங் மிஷின், இந்த நிறுவனத்தின் பேர் தேவி லக்ஷ்மி வாஷிங் மிஷின். அதாவது 10 நிமிடத்திலே துவைச்சி தந்துடும்னு சொல்கிறார் அதோட உரிமையாளர். அதிக நேரம் மின்சாரம் தேவையில்லை, அதிக தண்ணீர் தேவையில்லை. ஏழை எளிய மக்களுக்காக ஒரு வருட உத்தரவாதத்துடன் தயாரித்து தந்திருக்கிறேன் என்று விளம்பரப்படுத்தி விற்றுக்கிட்டு வர்றாரு. இப்போ இது பிஸி ஆயிடுச்சுங்க. ஒரு டிவியில் வந்ததுனால அந்த ஃபோனு கூட நம்பர் இப்போ கிடைக்க மாட்டுது. என்கேஜாக தான் இருக்குது. தொடர்ந்து ட்ரை பண்ணுங்கள், அப்போ தான் லைனும் கிடைக்கும் உங்களுக்கு. 4 நம்பர்கள் இதில் இருக்குது. உங்களுக்கு எந்த நம்பரில் கிடைக்குதோ வாங்கிக்கொள்ளுங்க. இதோட மேப்பு, அந்த மிஷின் எங்கே கிடைக்கும், ரத்தினபுரியில் அதோட மேப்பு வியூ. இதுதான் புதிய தலைமுறையில் வந்த செய்தி. தேவி லட்சுமி வாஷிங் மிஷின், அதை வாங்கி பயன்படுத்தி பயன் தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது அதோட தொடர்பு எண்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. தொடர்பு கொண்டு தேவைப்படுபவர்கள் வாங்கிக் கொள்ளவும்.
தேவி லக்ஷ்மி வாஷிங் மிஷின் ரூபாய் 2500 ப்ளஸ் ஜிஎஸ்டி. ஆக மொத்தம் 2950 ரூபா சொல்கிறாங்க. டிரான்ஸ்போர்ட் தனியாக இருக்கும். உங்கள் வெளியூர்லேருந்து வாங்குறதா இருந்தால் டிரான்ஸ்போர்ட் தனியாக இருக்கும். நம்பர் கொடுத்துருக்கோம், தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.